வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை ஏட்டிக்கு போட்டி. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தனர். அவன் ஒரு துணிக்கடையில் வேலை செய்து வந்தான். அவன் மனைவி குணக்கேடானவள். கணவன் ஏதாவது சொன்னால் அதற்கு மறுப்பு கூறுவது அவள் வழக்கம். அவனும் அவளுக்கு பதில் சொல்லாமல் மௌனமாகவே இருந்து விடுவான். அவனுடைய தாய் இறந்து போய் ஒரு வருடம் ஆகிறது. மறுநாள் அந்த நினைவு நாளை கருதி நெருங்கிய உறவினர்களை அழைத்து உணவு அளிப்பது அவனுடைய சமூக வழக்கம். அதை செய்ய வேண்டும் என்பது அவனுடைய விருப்பம். மனைவியிடம் அதை சொன்னால் அவள் மறுத்து விடுவாளே என்று வருத்தப்பட்டு கொண்டே கடையிலிருந்து வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தான். வரும் வழியில் அவனுடைய பள்ளி ஆசிரியர் எதிரே வந்தார். உன் முகம் வாட்டமாய் காணப்படுகிறதே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். ஐயா, என் தாய் இறந்து ஒரு வருடம் ஆகிறது. அந்த நினைவு நாளுக்கு உறவினர்களை அழைத்து உணவு அளிக்க வேண்டும். அதை சொன்னால் என் மனைவி செய்ய மறுத்து விடுவாளே என்ற கவலை எனக்கு என்றான் அவன். இதற்காக ஏன் கவலைப்படுகிறாய்? நான் சொல்கிறபடி உன் மனைவியிடம் சொல்லு. உன் விருப்பம் போல் நினைவு நாள் நடைபெறும் என்று கூறி ஒரு யோசனை சொல்லிவிட்டு சென்றார். அவன் ஆறுதலோடு வீட்டுக்கு வந்தான். மனைவியிடம், என் தாயின் முதல் நினைவு நாள் நாளைக்கு. சமூக வழக்கப்படி உறவினர்களை அழைத்து உணவு அளிக்க வேண்டாம். நாம் இருவரும் அப்பளம் வடை பாயாசத்தோடு சாப்பிடுவோம் என்றான் அவன். உடனே அவன் மனைவி, உங்களுக்கு ஏன் புத்தி இப்படி கெட்டு போய்விட்டது? பெற்ற தாயின் நினைவு நாளை ஒட்டி உறவினர்களை அழைத்து உணவு அளிப்பதே மதிப்பு. அதை செய்யாமல் இருந்தால் உறவினர்கள் நம்மை ஏளனமாக நினைப்பார்கள் என்று கூறி வேண்டிய பொருட்களை அவளே சென்று வாங்கினாள். உறவினர்களை அழைத்தாள். அப்பளம் வடை பாயாசத்துடன் விருந்து நடத்திவிட்டாள். கணவனுக்கு தன் விருப்பம் நிறைவேறியதில் மகிழ்ச்சி தாளவில்லை. அதன் பின் எந்த காரியம் நடைபெற வேண்டும் என்று நினைக்கிறானோ அதை வேண்டாம் என்று எதிரடையாகவே கூறுவான். ஆனால் அவள் அதை நிறைவேற்றி விடுவாள். ஆசிரியர் சொல்லிக் கொடுத்த யோசனை இதுதான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.